பண்டைய கால தமிழர்கள் வந்து எப்படியெல்லாம் வாணிகம் செஞ்சாங்க, அதுக்கு என்ன மாதிரியான சாதனங்களை வந்து பயன்படுத்தினாங்க, சங்ககால இலக்கியங்கள் மூலியமாகவும் உரோம எழுத்துக்கள் மூலியமாகவும் கல்வெட்டுக்கள் மூலியமாகவும் உரோம இலக்கியங்கள் மூலமாகவும் தெளிவாக வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து விளக்கியிருக்காரு. சுருக்கமாக சாராம்சமாக பார்க்கணும்னா தரைவழி வாணிகம் செஞ்சுருக்காங்க. தரைவழி வாணிகத்துக்கு வந்து கால்நடை மாடை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, கழுதையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கடல் வழி வாணிகம் செஞ்சுருக்காங்க. கடல் வழி வாணிகத்துக்கு மரக்கலங்களை கொண்டு படகு கப்பல் அமைச்சிருக்காங்க. இதை தான் வந்து மெயினாக செஞ்சுருக்காங்க. அப்போ முக்கியமாக வந்து நம்புக்கிட்டே இருந்தது வந்து மிளகு. மிளகு தான் வந்து பிரதானமாக சொல்கிறாங்க. மிளகு இங்கேருந்து பெருமளவு போயிருக்கு. அதேமாரி அங்கேருந்து வந்ததில் வாசனை திரவமான இந்த கற்பூரம், பட்டு துணி இதெல்லாம் வந்திருக்கு. இந்த காற்றின் திசையை கொண்டு இந்த கடலை கடந்து பர்மா போயிருக்காங்க, இலங்கை போயிருக்காங்க. இப்போ இலங்கை வழியாக போகும்போது அங்கே வந்து வியாபாரம் பண்ணலை, அங்கே தங்கி தண்ணி தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு தண்ணி எடுத்துன்னு போயிருக்காங்க. அதுக்கான சான்றுகள் இருக்குன்னு தான் விளக்குறாரு.